சீமானின் முரண்கள் பற்றி நம்ம பேசினோம்னா தம்பிகள் வந்து கருத்து கடுமையாக பேசுகிறாங்க. சும்மா போனால் போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நீ பாட்டுக்கு எங்கள் அண்ணனை வந்து நீ பேசிக்கிட்டே இருக்கேன்னா விளாசிப்பிடுவோம் விளாசி அப்படின்ட்டு தம்பிகள் ரொம்ப கோவிக்காங்க. தம்பி, அண்ணங்கிட்ட இருக்க முரண்பாடு என்னென்ன அப்படிங்கிறத நம்ம விலாவாரியாக சொல்லணுமே அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம சொல்லுதோம். பார்த்துக்க, எப்போ எடுத்துக்கிட்டாலும் முரண்பாடின் மொத்த உருவமாக இன்னைக்கு ஒன்று பேசுதான், நாளை ஒன்று பேசுதான். நேற்று ஒன்று பேசுனா இன்னைக்கு ஒன்று பேசியிருக்கான், முந்தானத்து ஒன்று பேசியிருந்தான்னா நேற்று ஒன்று பேசுவான் பேசியிருக்கான். இப்படித்தான் அவனுடைய பேச்சில் வந்து மாறி மாறி இருக்கு, எந்த விடத்திலும் நியாயமாக இல்லை. அப்போ அதாவது காசு வந்தால் ஒரு பேச்சு, காசு வரலன்னா ஒரு பேச்சு, அது ஒரு எச்சத்தனமான வேலை இல்லையா? அந்த வேலையைத்தானே சீமான் தொடர்ந்து செய்து வரான். இப்போ திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் போன மாதம் தீபம் ஏற்றணும் அப்படின்ட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நீதியரசர் உத்தரவு போட்டார்ல, அதெல்லாம் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னெலாம் பேசினார்ல. அந்த நேரத்தில் இவன் என்ன பேசினான்? அப்போ இவனை பற்றி இப்போ மற்ற திமுககாரங்க இப்போ வந்து இந்த ஆள் சில நேரத்தில் உள்ளதை பேசிவிடுவான் ஐயா வெகுளியா அப்படின்ட்டுலாம் பதிவுகள் போட்டாங்க ட்விட்டரில் வந்து. ஆனால் இவன் ஒரு அரக்கன், அன்னைக்கு காசு வந்து சேரலங்கிறது நம்மளை மாதிரி ஆளுகளுக்கு தான் தெரியும். ஏன்னா இவனை கூடவே இருந்து கண்காணிச்ச வேணாம், நீ சும்மா இல்லையா, இன்னும் கூடவே இருந்து கண்காணிச்சிருக்கேன், சும்மா ஒன்றும் நான் அவனை சீண்டிலாம் பார்க்கல. ஆமாம், இவன் ஒரு பெரிய இவன் போல, ஆமாம் பரியாரிஸ்டா இவன் வேலை செய்தான் போலுக்கு அப்படின்னு நினச்சி இவனுடைய கட்சி, தம்பி நீங்கள் நல்லா கவனிங்க, இவன் இவன் முதல்ல கட்சி ஆரம்பித்து இவன் கூட்டம் எப்படி போட்டான் தெரியுமா? நைட்டு தான் கூடுவாங்க. ஆமாம், ஒரு ஒன்றியத்தில் ஒரு ஆறு பேர் ஏழு பேர் கூப்பிட்டு கூடி நம்ம கட்சி அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு கூடுவாங்க. நானும் இதில் போயிருக்கேன். என்னடா இவன் இப்படி பண்ணுதான்ட்டு அப்போ என் கூட வந்த தம்பியை வரும்போது தான் சொன்னேன், தம்பி இந்த ரகசிய மீட்டிங் வந்து இது ஆகாது, ஆமாம் இது கட்சிக்கான வே மீட்டிங் இல்லை, இது கட்சியே இல்லை, இது தீவிரவாத கூட்டம் பண்ணுத வேலை. அது மட்டும் இல்லை, இந்த ஆள் வெளிநாட்டில் இருந்தவன் இங்கே வந்து நம்மளை வழி நடத்த பார்க்கான். அப்போ இவங்கிட்ட இருக்க நோக்கம் வேறு, நம்மளை வந்து வேறு மாதிரியான திசைக்கு இவன் திருப்ப பார்க்கான். இந்த திருப்புதலுக்கு நம்ம ஆளாக முடியாது அப்படின்னு நான் வெளியேற போகிறேன்ட்டு நம்ம அதாவது உன் கூட வந்தது நான் கட்சியில் பயணிக்கிறது என்பது வேறு, அவன் கட்சியில் பயணிக்கலை. தம்பிகள் நல்லா கவனிக்கணும், ஒருபோதும் அண்ணன் கட்சியில் பயணிக்கலை. என்னுடைய நண்பன் கூப்பிட்டாங்கிறதுக்காக நான் போய் அதை கண்காணிக்க போயிருந்தேன். அப்போ அவனுக்கு அவனுடைய கண்ணை திறக்கணும், அந்த அவங்களுக்கு அந்த தற்குறிகளுக்கும் வெறுமுட்டிகளுக்கும் ஒருபோதும் கண் திறவாது, அது வாய்ப்பே இல்லை. இது திருந்தாத ஜென்மங்கள் அப்படிங்கிறத விட திருத்த முடியாத ஜென்மங்கள்னு ஆகிப்போச்சு. விஜய்க்கு இருக்க தற்குறிகளாக இருந்தாங்க, இவன்கிட்ட இருக்க வெறுமுட்டிகளாக இருந்தாலும் திருந்தாத ஜென்மங்களாக இருக்காங்க. அப்போ அவன் நண்பன் கூப்பிட்டாங்க முறையில் போயிருக்கும்போது அங்கே இருந்த கூட்டத்தை பார்த்து அவங்க பேசி அந்த சூழலை பார்த்து எப்போ இந்த மாதிரி ரகசிய மீட்டிங்லாம் போட்டால் உள்ளதான் போக வேண்டியிருக்கும், கொடுஞ்சிறையில் போய் தான் காலத்தை தள்ள வேண்டியிருக்கும். இந்த மாதிரி கூட்டத்துக்கு அண்ணனை இதுக்கு மேலே கூப்பிடாத, அண்ணன் வரமாட்டேன் அப்படின்னோடனே எனக்கு சீமான் கூட்டத்துக்கு ஒரு தடவை கூப்பிட்டு போகிறேனாச்சு, பொது வெளியில் கூட்டம் நடக்கணாச்சு. எப்போ இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீங்கள் வாட்ஸ்அப்பில் கட்சி வளர்த்துக்கிடவே மாட்டீங்க, கிரவுண்ட் லெவலில் இறங்கி மக்களோட மக்களாக பயணிக்கணும், ஊருக்கு ஒரு இடத்துல கொடி ஏற்றணும், அங்கே உள்ள பிரச்சனையை பேசணும், மக்கள் பிரச்சனையை பேசினா தான் நீங்கள் கட்சின்னு பார்க்கலாம். முத முதல்ல அப்படி ஒரு ஏற்பாட்டை அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததே நான் தான். நான் இப்போ அந்நியப்பட்டவனாக இருக்கலாம், இப்போ யூடியூப் என்ன கவனியாத அளவில் கூட இருக்கலாம், இந்த ஏற்பாட்டை சொல்லி கொடுத்ததே நான் தான். இதில் முக்கியமான தம்பி, இந்த பகுதியினுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய முக்கிய பொறுப்பாளராக இருக்க தம்பிக்கு நிச்சயமாக என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்ப்பான், அவனுக்கு தெரியும் இந்த ஏற்பாடு எப்படி நடந்துச்சுது, அந்த அந்த கூட்டம் எப்படி நடந்துச்சு, இதெல்லாம் தெரியும், நிச்சயமாக தெரியும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது தம்பிக்கு தெரியும். நான் இப்போ எந்த காலகட்டத்தில் எப்போ உங்கள் உறவே எனக்கு வேண்டான்னு துண்டிச்சுக்கிட்டேன்னா, ஒரு முறை தாமிரபரணி ஆற்றில் தண்ணி எடுக்க ஒரு குளிர்பான ஆலை நிறுவனம் வெறும் ஐம்பது பைசாவுக்கு ஆயிரம் லிட்டர் ஐம்பது பைசாவுக்கு வாங்கி போடுதாங்க அப்படின்ட்டு போராட்டம் பண்ணுனான். போராட்டம்னு அறிவித்து வந்து பேட்டி கொடுத்தாவோ அந்த கூட்டத்துக்கும் நான் போயிருக்கேன். அப்போ போய் அருகாமையில் நின்று இருக்கேன். என்னை விட சீமான் க குள்ளமான ஆள் தாங்கிறது நான் அன்னைக்கு நான் உணர்ந்தேன். அப்போ சீமான் அவருடைய சிவகுமார்கிட்ட அந்த மாவட்ட செயலாளர் வீட்டுக்கு போகிறாரு. அந்தால இந்த அடித்து புரண்டு இந்த வண்டியிலையும் எல்லாரும் இருப்பணும். எப்போ அவன் தான் கூட்டத்தை முடிச்சிட்டானே வீட்டுக்கு போனானப்பா அப்படின்னா, இல்லை இல்லை நம்ம அங்கே சீமா அங்கே ஏதாவது பிடுங்கிட்டு இருப்பாரு, அதை பார்க்க போகணும் அப்படின்ட்டாங்க. கடைசியில் அந்த ஆலையினுடைய மேலாளர் வந்து அந்த அங்கே வாரார். அவர் ஒரு காரில் வந்து இறங்குறார். அந்த மேலாளரை பார்த்தோன்னே இவ கும்பிட கும்பிட்டோம் ஹே ஹேன்னு வாயில அண்ணனுக்கு வார சிரிப்பை பார்த்தான். அந்த ஆலையினுடைய மேலாளரை நான் ஏற்கனவே ஒரு வேலை நிமித்தமாக ஒரு நண்பரோட போன போனதுனால எனக்கு தெரியும். அந்த மேலாளர் வந்தார். அவர் இறங்கும்போதோட சூட்கேஸோட இறங்குனார். போகும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் தான், ரெண்டே நிமிஷத்தில் வெறுங்கையோட போனார். யான் இதில் வந்து சூட்கேஸை ஒருவேளை மறந்து கூட அவர் வச்சுட்டு போயிருக்கலாம். அண்ணனும் மரியாதை நிமித்தமாக கூட சந்திக்க வந்திருக்கலாம். நம்ம அவர் அதில் இதுதான் வச்சிருந்தார் அதுதான் வச்சிருந்தாரு நம்ம சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம உள்ளே இருக்கிறது என்னன்னு தெரியாது. அதே நேரத்தில் அவர் ஞாபகம் இல்லாமல் மறதியாக வச்சுட்டும் போயிருக்கலாம், போயிருக்கலாம்ல.
பெருக்க முடியும். ஆமாம், அண்ணன் இப்போ இப்போ அண்ணன் கட்சிகள்லாம் எப்படி மேலே வந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அண்ணன்கிட்ட எத்தனை ஆயிரம் கோடிகள் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. எப்பா வீட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபா வாடகை கொடுக்கான் அப்படின்னாலே பார்த்துக்கிடுங்க. ஒத்த பைசா வருமானம் இல்லை, ஆயிரம் ரூபா வருமானம்ட்டு அவன் வேட்புமனுவில் அபிடவிட்டு தாக்கல் பண்ணவன். அப்படிப்பட்ட ஆள் மூன்றரை லட்சம் ரூபா எப்படி கொடுக்கான்? தம்பிகள் கொடுக்கிய ஆ ரைட்டு சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கங்கே கூட்டம் போடுதான், அப்போ தம்பிகள் முதுகுலே தான் இதுலேயும் சவாரி செய்தான், ரைட்டு, எனக்கு என்ன பிரச்சனை, அதை பற்றி ஒன்றும் இல்லை. என்னைக்கு அவன் கூட்டத்தை நான் ரத்து பண்ணேன்னா அன்னைக்கு அந்த சூட்கேஸ் அந்த மேலாளர் மறந்து போனார் பற்றிலா, அன்னைக்கு தான் எப்போ மறக்க வைக்க மாதிரி அந்த நாம நினைச்சா நொங்க வெட்டி அவ்வளோ பேருக்கு தள்ளி கொடுத்து இந்த குளிர்பானத்தையே தடை பண்ண வச்சிருவேன் அப்படின்னு வீர தீரமாக சீமான் பேசினான். மெய்சில் இருக்கும்படியா என்னடா இப்படி பேசிதான், இளநியை வெட்டி கொடுத்துருவாங்க, நொங்க வெட்டி கொடுத்துருவாங்க, இவன் பாட்டுக்கு இஷ்ட கூந்தலுக்கு அடிச்சு விடுதானே அப்படின்னு ஒரு வியப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தால் பத்திரிகையாளர்கள் அவன் பேசினதை ஒரு நிமிஷம் தான் போட்டாங்க. அந்த நேரத்தில் ஒரே நிமிஷம்தான் பாலிமர் தொலைக்காட்சியில் வந்தது. இப்போ மணிக்கணக்கு அவனை தேடி தேடி போய் போடுதாங்க. இப்போ அந்த அளவில் அவனுக்கு வேல்யூவை கூட்டி வச்சது, வால்யூமை ஏற்றி வச்சது எல்லாம் வசதி படைத்த நாக்பூர் சங்கிகள் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்னு வைங்களேன். அண்ணனுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம். எத்தனை கல்குவாரிகளை அப்படிலாம் பார்த்து பிறக்கி பேசி முடித்து வச்சுருக்காங்கங்கிறது நமக்கு தெரியணும் வைங்களேன். அண்ணனுக்கு தெரியாமல் இருக்கலாம், தம்பிக்கு தெரியாமல் இருக்கலாம், அது வேற. அந்த பிரச்சனையை நம்ம இப்போ க கற்கொள்ளண்டாம். ஆனால் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்துச்சுல்ல, அவர் ஜிஆர் சுவாமிநாதன் கொடுத்தாருல தீர்ப்பு, அந்த தீர்ப்பு கூட என்ன பேசினான் தெரியுமா அண்ணே? பாருங்க.
வரல. ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல் வருது இல்லையா? இந்த செயல் வந்து எப்பவுமே உங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை. அதை பிரிச்சு சிதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதுதான் இவங்களுடைய கோட்பாடு. அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க. அரசுடைய கவனக்குறைவு, அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது. அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்பவோ தடுத்திருக்கலாம். திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்கள் வந்து இந்த மலை மேலே விளக்கு ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துகிறத தான் நான் அதை பார்க்குறேன். இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வர்றது தான் சிரிப்பாக இருக்குது. எங்களுக்கு எப்படி சாமி கும்பிடணும், எப்படி விளக்கேற்றணும், கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும், எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையாக இருக்கு.
ஆனால் எல்லாத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிற என் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டுவார்கள். இதை வந்து சாதி மத மோதல்களை உங்களுக்கு தெரியும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு இன்னைக்கு பாபர் மசூதி இடிக்க வேண்டிய தேவை வந்தது. தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி உறுகிற அந்த எழுச்சி நாளை வந்து சிதைக்கணும். அதை விட வேற நோக்கம் என்ன இருக்குது? நீங்க இந்த நாள்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் நெருக்கடி இருக்கும். சோதனை, தேவையற்ற சோதனை, தேவையில்லாத சோதனை, விண்ணூர்தி நிலையம், தொடர்வண்டி நிலையம், இரவு பகலெல்லாம். அப்ப என்னன்னா மக்களின் நடமாட்டத்தை குறைக்கணும், வெறும் எழுச்சியில குவிவதை குறைக்கணும், தடுக்கணும். அதை தவிர வேற நோக்கம் என்ன இருக்கு? அப்ப அமைதியா இருக்கிற மக்கள் எழுச்சி உறக்கூடாது. அந்த மக்களை வந்து ஒரு சட்டப்படி குற்ற நாளாக ஆக்கணும். அதை தவிர இது என்ன இருக்குது இதுல? அதே மாதிரி ஒரு வேலையை தான் இதை பார்க்கறது, தேவையற்றது இது.
அண்ணன் என்ன பேசியிருக்கான்? தீபம் ஏற்றுறது என்னையா பிரச்சனை? ஆ, எங்கள் தமிழர் வழிபாட்டு முறை எங்கிட்ட வந்து சொல்லித்தாயா? நீ என்ன நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க? என்ன என்னையா நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க? அங்கே ஏற்றுனா தான் தீபம் ஏறுமோ? போங்க, வேற வேலை இல்லை, ரெண்டு மாசத்துல தேர்தல் வர்றதுக்காக இந்த மாதிரி பாஜக நாடகம் போடுது அப்படின்னு பச்சையாக பேசினான்ல. அந்த இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது, இதெல்லாம் நீதிமன்றங்கள் சரி, இது வந்து சதி செய்யுது அப்படிங்கிறது பச்சையாக பேசிக்கிட்டான்ல. அப்படி பேசிய சீமா அப்போ அன்னைக்கு பொட்டி சரியாக போகலையா? ஆ, இல்லை என்ன காரணம்? இப்போ இதில் வந்து இந்த இஸ்லாமிய பெருமக்கள், கிறிஸ்தவ பெருமக்கள்லாம் நீங்கள் கவனிங்க, இதை சீமான தவிருங்க அப்படின்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்ல வரல. உங்கள் விருப்பம், வாக்களிப்பது உங்கள் விருப்பம். நீங்கள் வந்து இப்போ அவனுடைய கருத்துருவாக்கம் எப்படி இருக்குது, அவன் மைண்ட் செட்டில் மறதி, ஞாபகம் மறதியாக இருக்கானா இல்லை காசுக்கு கொடை பிடிக்கானாங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கிடுங்க தான். மற்றபடி உங்கள் வாக்கு உங்கள் உரிமை, இதில் நம்ம என்ன தலையிட முடியும்? கவனிங்கன்னு வேண்டுகோள் விடுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி நமக்கு அதில் பெரிய இது இல்லை. அதே நேரத்தில் இந்த சீமான் இப்போ இப்போ தீர்ப்பு இரண்டு நீதிபதிகள் அமர்வு வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்புலேயே நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், அது வியூஸே போகலை, பத்தொம்போது பேர் தான் பார்த்துருக்காங்க. நல்ல முயற்சி அப்படின்னு நினச்சிக்கிட வேண்டியதுதான். ஏன்னா இப்போ சட்ட பிரச்சனைகள் வந்து நமக்கு சில விஷயங்களில் தெரியும். ஆமாம், எப்படி எப்படி போகும் எப்படி வரும்னு தெரியும். இப்படி இப்படி போனால் அப்படி இப்படி வரும், இப்படி இப்படி நம்ம மேலே போகலாம், அடுத்தடுத்த முயற்சிகள் இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சட்ட வல்லுநர் இல்லைங்க, சாமானியன்தான். ஆனால் சொன்னால் சரியாக இருக்கும்ல. சீமா வாரத்திலே விஜயலட்சுமி வழக்கு தள்ளுபடி செய்யப்பட போகுது. ஆமாம், ரெண்டு பேரும் சமரசமாக போங்க, இல்லைன்னா உள்ளே பிடிச்சி வச்சு விடுவேன், என்ன நடக்க போகுது பாருங்க, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு தான் முடிக்க போகிறாங்க அப்படின்னு நான் சொன்னேனே.
எதனால அழுத்தி சொன்னேன்னா, சீமான் சாட்டை எல்லாரும் போய் முதல்வரை பார்த்துட்டு வந்தாங்க இந்த வாரம் உச்சநீதிமன்றத்தில் இருக்கும்போது. அப்போ தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு வழக்க வழக்கறிஞரை தமிழ்நாடு அரசு சார்பாக சீமான் வழக்கில் போடணும். தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு வழக்கறிஞரை போடணும். போடலையே, ரொம்ப கண்ணியமாக திமுக ஒதுங்கி கொண்டதே, போடலை. சரி பார்த்தாங்க, இது இதெல்லாம் என்ன போட்டு அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் அப்புறம் அது அதுக்கு அதாவது நாக்பூர் வந்து சில வேலைகளை செய்யும். திமுக இவருக்கு குண்டி தாங்கி விட்டதுன்னா நாக்பூர் சீமான் கைவசம் இருந்தால் தானேன்ட்டு சில வேலைகளை செய்யும். அது மட்டும் இல்லை, விஜயலட்சுமிக்கு செட்டில்மெண்ட்டு வேறு விதமாக போய் சேர்ந்துரவும் செஞ்சுட்டு அப்போ அவங்களும் இறங்கி வந்து வரக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டாங்க. இப்போ விஜயலட்சுமி பேச்சு எங்கேயும் இல்லைல்ல. நம்ம இதெல்லாம் சொன்னோம், வீடியோக்குள்ளே சொன்னோம், முந்தின காலத்து வீடியோக்களை பாருங்கள். நம்ம இதை சீமானுடைய வழக்கு சம்மந்தமாக வீடியோ இப்படி இப்படி போகும்னு சொல்லியிருக்கோம். அப்படி இப்படித்தான் நடந்துச்சு, மாற்று வழியாகவே நடக்கலை. அதைத்தான் இப்பவும் திருப்பரங்குன்றம் வழக்கில் இப்படித்தான் போய்கிட்டு இருக்கோம் தீப வழக்கில் அப்படின்ட்டு. அதாவது அது சர்வே கல்லா சர் அந்த சர்வே கல்லுன்னு நீங்கள் சொல்கிற அந்த கல்லில் தான் விளக்கை ஏற்றணும் அப்படின்ட்டு இப்போதைய இரு நீதிபதிகள் அமர்வு வந்து தீர்ப்பு சொல்லலை. மலையினுடைய உச்சியில் மலைக்கு சொந்தமான இடம்தான், அதாவது மலைக்கு சொந்தமான இல்லை, தேவஸ்தானத்துக்கு சொந்தமான கோயிலுக்கு சொந்தமான இடம், அது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடம். அதனால தொல்லியல் துறை அனுமதி பெற்று தேவஸ்தானம் ஏற்றணும். அது தற்கா எங்கே எதில் இருந்தால் என்ன, ஏற்றுங்க. உயரமான இடத்துல ஏற்றுனால பக்தர்கள் அப்படியே தூரத்துல இருந்தே பார்த்துக்கலாம். இப்போ தான் தீபம் எங்கே ஏற்றுனாலும் அவன் வீட்டில் இருந்தே பார்த்துக்கிடக்கூடிய எல்லா வசதியும் வந்துட்ட நொடி அடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ வீட்லேயும் ஒளிபரப்பாகுது. அப்போ அதை பார்த்தா இதாவதோ, நேரே லைட்டை பார்த்தா தான் வெளிச்சம் கிடைச்ச மாதிரி, பக்தி கிடைச்ச மாதிரி. சரி, அது அவர்கள் நம்பிக்கை, நம்ம நம்பிக்கையில் மண்ணள்ளி போட வேண்டாம். அது நமக்கு நமக்கான வேலையும் இல்லைன்னு வச்சுக்கிடுவோமே. அதை நம்ம ஏன் போட்டு பெருசாக பேசிக்கிட்டு இருக்கு? நம்ம சீமானுடைய முரண்பாடத்தில் இந்த இடத்துல பேச போகிறோம். அப்போ இப்போ வந்து கோர்ட் வந்து என்ன சொல்லிடுச்சு, தீபம் ஏற்றுறது வந்து அரசு தான் அந்த இதை கொஞ்சம் அங்கங்கே ஆட்டிட்டு அரசியலாக்கிட்டு, மற்றபடி பக்தர்கள் கேள்வியெலாம் கரெக்டு தான். ஆனால் ஒருத்தனை கூட மேலே விட்டுறாத, தேவஸ்தானம் ஏற்றட்டும், அதுவும் தொல்லியல் துறை அனுமதி பெற்று தேவஸ்தானம் ஏற்றட்டும்.
ஆமாம், மக்கள் யாரும் மேலே போயிடக்கூடாது, வழிபாடு உரிமைலாம் அதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு இப்போ சொல்லியிருக்கு. பிறகு ரெண்டாவது அவங்க மனுவை போட்டு அதுக்கான வேலைகளை பார்த்துக்கிடுவாங்க. எதுக்காக இந்த இந்த இடையீட்டு தீர்ப்புன்னா, இது இடையீட்டு தீர்ப்பு தான். ஏன்னா உயர் உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக த தமிழ்நாடு அரசு போவோம், மேலும் எதிர்மனுதாரர்களும் போவாங்க. ஏன்னா இடை இதில் இடையீட்டு தீர்ப்பு எதுக்கு கொடுக்காங்கன்னா, இந்த தீர்ப்பை கொடுக்கதே தர்காவில் கந்தூரி திருவிழா நடக்க போகுது, ஐம்பது பேருக்கு மேலே கூடிராதங்க. ஆமாம், பாதுகாப்பை பலப்படுத்து ஐம்பது பேருக்கு மேலே கூடிடக்கூடாது. ஏன்னா அவங்க கூடுனா தர்காவில் போய் கூட்டிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, தூணு கிடக்கிற தள்ளிடக்கூடாது இல்லை. ஏன்னா இவங்க இந்துக்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக போய் தீபத்தூணுன்ட்டு சொல்லியிருக்கிற அந்த சர்வேக்கல்லில் போய் எதை ஏற்றிட்டு வந்துடுவாங்க, தீபத்தை ஏற்றிட்டு வந்துடுவாங்க. தர்காவுக்கோ எதுக்குமே எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க, எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த எச்சராஜான்னா ரீலொகேட் பண்ணுன்னு கத்துவானே தவிர அவனால் உள்ள மேலே ஏறக்கூடியாத என்ன செய்ய முடியும்? சரி, அது போட்டு விடுங்க, இப்போ அந்த இதே வேண்டாம். நம்ம சீமா இப்போதைய தீர்ப்புக்கு பிறகு என்ன சொல்லியிருக்கான்னு இதை பாருங்க.
அது உய உச்சநீதிமன்றத்துக்கு போக வேண்டிய தேவை என்ன இருக்கு? விளக்கேத்தணும் விளக்கேத்தணும் தானே. நீங்க விளக்கேத்து, நீங்க வந்து உங்களுக்கு இறை வழிபாட்டை மறுத்திருந்தா, நான் முருகன் திருமுருக பெருவிழாவை எடுக்கும்போது என்னைய இழிவா நீங்க முரசொல்லிலே கட்டுரை எழுதுனீங்க. இதெல்லாம்
இவனுக்கு எத்தனை வாய், எத்தனை நாக்கு, ஆ நரம்பில்லா நாக்கு நாலும் பேசுமாங்க. இது நாலு பேஜ் தான் நானூறு பேஜ் தான் தெரியலையே. இப்போ இவன் நிலைப்பாடு என்னன்னு தெரியுதா? இது இப்போ எங்கேருந்தோ பெட் பொட்டி வந்துட்டா இல்லையா? இவன் நிலைப்பாட்டில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா பொட்டி வந்துட்டு இப்போ என்ன சொல்லுதான், தீபம் ஏற்றுனா என்ன, அரசு தேவையில்லாமல் இதில் வேண்டாத அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆ தீபம் ஏற்றுறதுல என்ன பிரச்சனை இருக்குது? தீபம் ஏற்றணும் தானே நீதிமன்றம் சொல்லிட்டுல, தீபம் ஏற்றிட வேண்டியதானே. ஆ தீபம் ஏற்றுனதுனால என்ன வேற எதாவது ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசி அவன் தீபம் ஏற்றணுங்க, வழிபடுற உரிமை அவனுக்கு, அவன் உரிமை அவனுக்கு, உன் உரிமை உனக்கு. ஆமாம், நீ அங்கே போய் அடிச்சுக்கிட்டு கிடந்தான்னா சாவு, ஆனால் இப்போ அவன் தீபம் ஏற்றுட்டு அப்படின்னு இவன் பொத்தாம் பொதுவாக பேசாம பார்த்தீங்களா சீமா. இதெல்லாம் வந்து இது என்ன வாயி, இது நார வாயா வேற வாயா, எந்த வாயோ பாருங்க. அதுக்கு எடுத்தால ரொம்ப ஆவேசமாக ஒரு பழைய வீடியோ தான் வச்சுக்கிடுங்களேன். ரொம்ப
இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை. ஏ உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் ஓ தலைவர் தானே சொல்றாரு. ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் வச்சிருக்கான் தமிழன். அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா? ஏய் அறவர என்ன பேசிக்கிற நீ? அதுல என்ன இருக்குன்னு கேக்குறிய? தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறாரு. இவர் கன்னடர், அப்ப அதுல இருக்கா? இவர் தெலுங்கர், அதுல இருக்கா? இவர் மராட்டியர், அதுல இருக்கா?
இவர் குஜராத்தி அதுல இருக்கா, இது மலையாளத்துல இருக்கா, தமிழ்ல மட்டும்தான் இல்லையா? என்ன இல்ல தமிழ், உலக மொழிகளின் தாய் தமிழ். அப்ப இத்தனை உலக பேரறிஞரும் போற்றிய மொழி, உலகத்தின் முதல் மொழி, அதை அழினா என்ன? என் தாய்மொழியை அழிக்க சொன்னவனை அழிக்கிறதா மான தமிழன் ஒவ்வொரு மகனின் கடமையா இருக்கணும். சும்மா வந்து அவரை போற்றணும், எதுக்கு போற்றணும், இதுக்கு போற்றணும்னு சொல்லு. நான் போற்றிக்கிட்டு தான் இருந்தேன். பெரியாரும் போராடினார், அதை ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் செஞ்சார், அதை ஏற்கல, எதிர்க்கல. தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு எங்க ஐயா சொல்லிட்டாங்கன்னு எல்லா பேரும் பேசுறான். ஏன் சொல்றது? நான் கூட ஒண்ணு சொல்றேன், இப்ப பிள்ளை சனிய பிள்ளையாரு அப்படிங்கறது அது பாசத்துல பேசுறது, அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. இவ்வளவு ஒரு அற்புதமான மொழி கேவலம் இந்த புராண புழுதிலிருந்து மீட்க முடியல இந்த மொழி என்று தான் கோபத்துல இது காட்டு மிராண்டி மொழியா இருக்கிறான்னு ஆதங்கப்படுறாங்க. கடவுள்களின் கதையை புராணத்தை பாடி வைக்குதேன்ட்டு. வேற என்ன, சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலையும் அட்சய பாத்திரமும் ரெண்டை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபில திருவோட்டை போய் அமுத சுரபி எழுதி வச்சிருக்கேன். உயர்வு நகி உயர்வு நகிழ்ச்சியில நான் ஒரு நாள் தமிழ் வாத்தியார் கேட்கும்போது, ஏன்னா அந்த ஐம்பெரும் காப்பியங்களை சிலப்பதிகாரம் மணிமேகலையை பாதுகாத்த நீங்க இந்த அட்சய பாத்திரத்தை வெட்டிலடா, அதை பாதுகாத்திருந்தா உலகம் பசி இல்லாம அள்ளி அள்ளி சாப்பிட்டே இருந்திருக்கும்ல. இது கேள்விக்கு பதில் இல்லை. எங்க ஊர்ல கட்டி ஏறி எல்லாரும் ராமேஸ்வரத்துக்கு வந்து ராமர் பாதம் இருக்குன்னு வரலாம். இப்ப நீங்க வந்தாலும் பாக்கலாம், சும்மா ஒரு பாதம் இருக்குது. ஆமா, ரெண்டாம் நம்பர் செருப்பு கூட இருக்குது ஐயா. அது நான் கேட்டேன், ராமர் பாது பாதத்தை பாதுகாத்த நாய்களா எதுக்குடா கட்டின பாலத்தை விட்டீங்க, அதையும் பாதுகாத்துருக்கலாமே, எங்களுக்கு சட்டு சட்டு போயிட்டு வர்றதுக்கு வசதியா இருக்க மாட்டாங்க. அது ஒரு பைத்தியக்காரத்தனம். ஏதோ ராமர் பாதம் வச்சு இன்னும் கும்பிட்டு கிடக்கலாம். ராமர் பாதம் இருக்கிற இடத்துலதான் தினம் எங்க மீனவன் சுடுபட்டு சாகுறான். எங்களுக்கு சுனாமியும் தனுஷ்கோடியும் பக்கத்துல இருந்த தனு தனுஷ்கோடியும் புயல் அடைஞ்சு வச்சு ராமர் பாதம் என்ன ஒரு செப்பு.
ஆவேசமாக என்ன பேசுதான், தமிழை காட்டு முண்டாண்டி மொழின்னு சொல்லிட்டான். என் தமிழில் என்னெல்லாம் இருக்கு பாருங்க, பேசுதானா நம்ம சீமா என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் இது கொஞ்ச காலத்துக்கு முன்ன, இப்போதைய நிகழ்வுல எப்படி பேசினான், கொஞ்ச காலத்துக்கு முன்னே நம்ம சீமா என்ன பேசியிருக்கான், பெரியாரிஸ்டாக இருக்கும்போது மணிக்கணக்காக பேசியிருக்கான். நம்ம நீளமாக போடலை, சுருக்கமாக தான் எடுத்து கொடுப்போம். இவனுடைய நிலைப்பாடு தான் என்ன, இவன் கொள்கை தான் என்ன, இவன்கிட்ட இருக்க கோல்மால் தான் என்ன, அதாவது காசுக்கு மாரடிக்கான். இது நம்ம அதாவது தெளிவாக அவனை புரிந்து கொண்டதுனால்தான் நாம் இந்த குற்றச்சாட்டை அவன் மேலே வைக்கும். தம்பிகள் கோபத்தில் சீராதிய, நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பாருங்கள், நீங்கள் விசனப்படுங்க, விமர்சனம் பண்ணுங்க, அதை பற்றி நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனால் கோவ அதாவது அண்ணனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆமாம், நீங்கள் அவனை தள்ளி வைங்க. அதாவது தள்ளி வைங்கன்னா அவனை தனிச்சு வச்சிருங்கன்னு சொல்லலை, அவனை விட்டு தள்ளி வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லது.